Good evening monkeys. தெரியுதா? கொச்சா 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 கொச்சான்னு தெரியுதா? தமிழ் யூடியூப் வரலாற்றிலேயே, உலக யூடியூப் வரலாற்றிலேயே இவ்வளோ தாடி முடியை வச்சுக்கிட்டு வீடியோ பண்ணிட்டுருக்கிற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். அழகாக தாடி மீசெல்லாம் வச்சுக்கிட்டு மாதிரி மேக்கப்லாம் வந்து பழக்கம் வந்து எனக்கு சுத்தமாக இல்லை. அப்படி ஒரு காஸ்ட்லி கடைக்கு நான் எப்பயும் உக்காந்ததே கிடையாது. இந்த யூனிசெக்ஸ் சலூன்லாம் இருக்கும்ல, அந்த 300 ரூபா கடை, அங்கெல்லாம் வீட்டில் போவாங்க. நான்லாம் போயிருக்கேன். எனக்கு ஒரே கடுப்பு, நல்லா வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. வெட்டிகிட்டு இருக்கும்போது கிட்ட வந்து, சார் இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு க்ரீம் போட்டுக்கிறீங்களா, ஒரு 300 ரூபா ஆகும். சார் இந்த ஹேர் வாஷ் பண்ணிக்கிறீங்களா, எக்ஸ்ட்ரா 200 ரூபா தான் ஆகும். எனக்கு அப்படி கேட்குறவங்ககிட்ட வந்து நோன்னு சொல்ல வராது, பெரிய பிரச்சனை. பார்க்க பாவமாக இருக்கும், வேலை செய்கிறவங்க தான். அது வந்து அந்த ஒரு கொஞ்ச நேரம் வெட்டிட்டு அந்த 300 ரூபாயை வாங்கிக்கணும் இல்லை, அவங்க வேலை செய்கிறவங்களுக்குலாம் ப்ரெஷர் கொடுப்பாங்க போல். வெட்டிக்கிட்டே இருப்பாங்க, அமைதியாக உட்காந்துருப்போம். கொஞ்சம் இந்த ஒரு இங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது சார், நீங்கள் ஒரு பிளான் ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே போனீங்கன்னா சரியாக போடும் போது எனக்கு ஏன்டா இப்படி போட்டு அவங்களையும் போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு என்னையும் கொடுமைப்படுத்திக்கிற மாதிரி நான் போகிறதே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ சலூன் கடைங்கன்னு இருக்கும்ல, அங்கே போயிடுறது. அங்கே போனால் இந்த இவ்வளோ வருஷமாக நான் சொல்கிறது மீடியமாக வெட்டுங்கண்ணே, ஒட்டை வெட்டிடாதீங்க, அவ்வளோதான். பின்னாடி நேராக போடணுமா இல்லை அப்படியே விட்டுருங்கண்ணே, நேராக பண்ணுங்கண்ணே, கிருதா பார்த்துக்குங்கண்ணே, இவ்வளோதான். இங்கே இருக்கிற ஒரு அண்ணனுக்கு வந்து நான் படம் நடிக்கிறேன்லாம் தெரியும். அதனால் அசிஸ்டன்ட் டேரக்டருங்கெலாம் ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க, அண்ணே இதே மாதிரி இருக்குண்ணே, அதை கொண்டு போய் அப்படியே காட்டுவேன். அவரை போனால் 150 ரூபா போயிட்டு வெட்டிட்டு அவர் படம்லாம் பார்த்த தம்பி கிளிப்பெல்லாம் ரீல்ஸில் வந்துச்சு உங்களை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். வச்சுட்டு அமைதியாக கிளம்பி வந்துடுவேன். நார்மல் கடைக்கு தான் போகிறது. அது ஒரு பெரிய கடுப்பு எனக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா வெட்டிட்டேன்னா கொஞ்ச நாளைக்கு வீடியோலாம் அப்படி வெட்டாத ஃபீல் இருக்கும். திடீர்னு பார்த்தா கச்சா முச்சான்னு இப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். ஜெயிலாம் ஒரு மாதிரி புலம்புவான், முடி ஃப்ரண்ட்டில் விழுதுனே, தாடி அதிகமாக இருக்குனே. இப்போ கொஞ்சம் ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பண்ணேன், அதில் வந்து இந்த ஃபுல் க்ளீன் ஷேவ், அதனால தான் நடுவில் கொஞ்சம் அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே விட்டுட்டேன். இப்போ திருப்பி வெட்டணும், வேறு ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் முடி தேவைப்படுது, அதுக்கேற்ற மாதிரி வெட்டணும். அப்படி ஏதாவது சான்ஸுங்கன்ஸு வரும்போது தான் அந்த இதுவே, இல்லைன்னா அப்படியே விட்டுறது. எனக்கு கொஞ்சம் வேகமாக தாடி மீசை வரும். எனக்கு கொஞ்ச நாள் தான் இப்படி அப்படி வெட்டி டக்கு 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 டக்குன்னு வந்துடும். என் வீட்டில் என் தம்பிக்கு என் மாமாக்கெலாம் என்ன மாதிரிலாம் தாடி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதுவே எல்லாருக்கும் வராதுன்னு அப்புறம் புரிஞ்சுது. இல்லை எங்கள் சின்ன வயசில் ஏதோ கத்திரிக்கோலை நானே மீசை கட் பண்ண சுத்தம் மார்க் விழுந்துருச்சு போல். இப்போ வரைக்கும் ஒரு கேப் மாதிரி இருக்கும். மாதிரிலாம் செய்யக்கூடாது போல். ஒரு டைமில் இது வரைக்கும் தாடி வச்சுருப்பேன், இது வரைக்கும் கிருதா வச்சுருப்பேன், வச்சா பிரேம்ஜி மாதிரி இருப்பேன். அந்த யாரியா ஒரு வீடியோவில் இருக்கும். அப்புறம் அதான் எனக்கு இந்த இடத்துல முடி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இருக்கா? இந்த இடத்துல முடி படியாது எனக்கு. இந்த இடத்துல மட்டும் முடி படியாது. ஏன்னா எனக்கு மச்சம் இருக்குது அந்த இடத்துல. என்னன்னு தெரில, அங்கே மச்சம் இருக்குது. அந்த இடத்துல முடி எனக்கு ஒழுங்காக வளராது. அதனால் எவ்வளோ வச்சாலும் இந்த இடத்துல பண்ணு மாதிரி நம்பூதிரி கொண்ட மாதிரி இருக்கும். அதனால் முடியை நான் கேர் பண்ணிக்கிறதே இல்லை. என்னன்னு தெரில, நம்மளை அழகாக காட்டிக்கணுங்கிற கான்சியஸ் வந்து நீ அழகாக இருக்கேன்னு சொன்னால் தான் வரும். அதனால் அதுக்குள்ளேயே நான் போனதில்லை. இப்போ தான் வேறு யாராவது சொன்னால் மட்டும்தான். வீட்டில் ஃபங்க்ஷனுக்கெலாம் போனால் நான் மட்டும்தான் அப்படி கச்சா மச்சான்னு வருவேன். திட்டுவாங்க, அந்த முடியை கொஞ்சம் வெட்டேன்டா. டைம்லலாம் நிறைய வச்சுருப்பேன் முடி. சின்ன வயசில் அந்த சண்டே சலூன்லாம் கூப்பிட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கே அந்த ஆல் இண்டியா ரேடியோவில் மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணிக்கு தான் போவோம். சண்டே மத்தியானம் போனால் காலியாக இருக்கும். ஃபுல் தமிழ் படத்தையும் ஆடியோ மட்டும் போடுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, ரேடியோவில் படம் ஓடும், ஆடியோ மட்டும் தான் ஓடும். ஸோ உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஓடும், சீன் ஓடும், என்ன நடக்குதுன்னு புரியுங்களா இமேஜின் பண்ணிக்கணும். நல்லாயிருக்கும் அப்படி ஒரு படம் பார்க்க. அங்கே தான் அரசியல் பேசுவாங்க. நம்ம ஏரியா எம்எல்ஏ யார் ஜெயிக்க போகிறா, யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க, ரோடு போட்டானா சொன்ன மாதிரி தண்ணி டேங்கு கட்டினானா, இது கரைக்கு மண் அள்ளி பாலத்துக்கு போட்டானுங்களா, எல்லா டிஸ்கஷன் சண்டையெல்லாம் அங்கே தான் நடக்கும். முக்கியமான இடம் அது, பெருசுங்கெல்லாம் கூடுறதுக்கு. அதனால் நம்ம ஊர் ஜனங்க பாலிடிக்ஸ்லாம் பயங்கர கான்சியஸ். இதை சும்மா கண்மூடித்தனமெல்லாம் ஓட்டு போடுறதுங்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதுங்க டிஸ்கஷன்லாம் அவங்கவுங்க பிளேஸில் அண்டர் கிரவுண்டில் ப்ராப்பராக நடக்கும். தாடி மெயின்டைன் பண்ணுறதுலாம் செம்ம கடுப்பு. தமிழனிக்கு வந்து நான் தாடியோடய பார்த்துட்டு அந்த வெப் சீரிஸ்க்கு நான் ஷேவ் பண்ணோன்னே அழ ஆரம்பிச்சிருச்சு. அது ஒவ்வொரு முறையும் ஷூட்டிங் திருப்பி கூப்பிடும் போதெல்லாம் ஷேவ் பண்ணி ஷேவ் பண்ணிட்டு போவேன். ஒரே அழுவ ஒவ்வொரு முறையும், எனக்கு தாடி வேணும் தாடி வேணும்னு சொல்லிட்டு. சரி, ரொம்ப ரேராக அப்படியே சூப்பராக வெட்டி விடுவாங்க. ஒரு முறை யாரோ அந்த 500 600 பார்லருக்கு கூப்பிட்டு போனாங்க, ஸ்பென்சர் பிளாஸில் எங்கேயோ. அது ஒரு முறை சஞ்சய் தான் கூப்பிட்டு போனான்னு நினைக்கிறேன். ஒரு முறை போனேன், ஏதோ சொல்லி விட்டான், அப்படி விட்டுங்க அப்படி விட்டுங்கன்னு சொல்லி விட்டான். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியல, திருப்பி அப்படியே விட்டுட்டேன். வயசாகிடுச்சு, கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டுது ஃப்ரண்ட்டில், சொட்டை வருது, வந்தால் வரட்டும், என்ன பண்ணுறது. அதெல்லாம் நான் மேட்செல்லாம் பண்ண மாட்டேன் கஷ்டப்பட்டு. இப்போ முடி கொட்டுறதெல்லாம் பெரிய இன்செக்யூரிட்டிப்பா. பகத் பாசிலாம் சொல்லுவாங்களே, முடி கொட்டி தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன். எல்லாம் நடித்த மனுஷன் அழகாயிட்டான். ரொம்ப பிடிக்கும் ஃபகத் எனக்கு. ஃபகத் வந்து முன்னாள் ஃப்ளாப்பெல்லாம் கொடுத்துட்டு ஃபாரினில் போய் படிச்சுட்டு வந்துச்சு போல். வந்ததுக்கப்புறம் ஆளே வேறு மாதிரி. அப்படி இந்த காலேஜில் என்ன கற்றுக் கொடுத்தாங்கன்னு எனக்கு இவ்வளோ நாள் ஒரு கியூரியாசிட்டி. ஃபகத் டெம்பிள் மங்கீஸ் பார்த்துருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். யார் மூலமோ விக்ரம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யார்கிட்டயோ சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு குமார் ராஜா காட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சூப்பர் டிலக்ஸில் தெரில, எப்படி போச்சுன்னு தெரில. அவர் பார்ப்பாருன்னு தெரியும், டெம்பிள் மங்கி பேசியிருக்காரு. எப்படியோ போய் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி மாமன்னனில் செங்கிவேலு பார்த்து பேசினேன். நான் செங்கிவேலு வருவான் மாமன்னனில், டெம்பிள் மங்கி திலீபனும் செங்கிவேலும் ஒரு ஒரு ஷாட் வருவாங்க அங்கங்கே. அவர் பேசுனதாக சொன்னானுங்க. நேரில் பார்த்தா ரொம்ப பார்க்கணுன்னு ஆசை எனக்கு. அவர் ஃபேவரட். அவர் படம் ஒன்று அவரை வச்சு டைரக்ட் பண்ணணும்னு ஆசை. நடந்தால் சந்தோஷம். நல்ல ஒரு மாதிரி மாதிரி இம்மர்சிவான ஒரு நடிகன். மெத்தட் ஆக்டிங்பாங்க, கொஞ்சம் கஷ்டம். மெத்தட் ஆக்டிங்னா நீங்கள் அந்த ரோலாகவே நீங்கள் வீட்லேயும் படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அதுவாகவே உங்களை நம்பி வாழணும். அது வந்து வேல் பசினால என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கே ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆக்ஷன்னா டக்குன்னு அந்த இடத்துக்கு மாறிடுவாங்க. சில பேருக்கு அது வரும். சில பேர் வந்து அதுவாகவே அவங்க நம்பி அந்த படம் முடிக்கிறதுக்கும் அந்த ப்ராசஸ்லேயே இருப்பாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு கொலகாரன் கேரக்டர்னால் வீட்டில் யாரு கூடயும் பேச மாட்டாங்க. ரகுவரனுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு, ரோஹிணி இன்டர்வியூலாம் சொல்லியிருப்பாங்க. வீட்லேயே அதே மாதிரி தான் உருன்னு உட்காந்துருப்பார். நான் அந்த ப்ராசஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டேன்னு. டேனியல் டே லூயிஸ்னு ஒருத்தர் இருப்பார். மொத்தம் 7 படம் 8 படம் தான் பண்ணார். 2-3 ஆஸ்கார் வாங்கிட்டார். அவர் தான் பிரச்சனை. அவர்கிட்ட ஒரு படம் கதை ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா பண்ணுறேன்ட்டாருன்னா ஒரு 1 இயர் கழிச்சு தான் நீங்கள் வரணும். அந்த 1 இயர் அந்த கேரக்டரே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அந்த கேரக்டர் தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார். அவர் கேரக்டர்னால் அவருக்கு யார் வில்லனோ அவங்க கூட ஸ்பாட்டில் பேச மாட்டார். அவன் தான் தள்ளிப்போ அப்படிம்பார், கோவத்தை காட்டுவார். நிஜத்துலேயே அவர் அதுவாகவே இருந்துடுவார். ஸோ எது நீங்கள் கேமரா ஆன் பண்ணாலும் அப்படி தான் இருப்பார், ஆஃப் பண்ணாலும் அப்படி தான் இருப்பார். மெத்தட் ஆக்டிங் அது உங்களை போட்டு ரொம்ப உங்களை எனர்ஜியை ரொம்ப எடுத்துரும். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது கேமராலாம் ஆஃப் ஆயிடுச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, கத்தி விடுவாங்க. ஜோக்கர் படத்தில் ஜாக்வின் ஃபீனிக்ஸ் வந்து அதை ஒன்று தான் சொன்னாராம், நான் பண்ணுறேன், ஆனால் எப்போ வேணால் ஷூட்டிங் ஸ்பாட் விட்டு நான் போவேன், எனக்கு எப்போ ஜோக்கர் எனக்குள்ளே இல்லைங்கிற ஃபீல் திடீர்னு வந்துச்சுன்னா அப்படியே நான் கேரன் ஏறி கிளம்பிடுவேன், என்னை நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு இருக்கார் போல். ஹீத் லெஜருக்கு இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஓவராக போயிட்டு தான் டார்க் நைட்டில் ட்ரக் அடிக்ஷன் போயிட்டு தான் இறந்தது. ஏன்னா ஜோக்கர் கேரக்டரை வந்து உள்வாங்கி நடிக்கிறதுக்கு அவர் ரொம்ப இன்டென்சிவாக இறங்கிட்டார். நோலன்லாம் அந்த கில்ட்லேருந்து எப்படி வெளியே வந்துச்சுன்னு தெரில, அது கொஞ்சம் ரிஸ்க்கு. சில பேர்லாம் ஜாலியாக இருப்பாங்க. ஜாக் நிக்கல்சன்லாம் கலாயாக இருப்பார். ரியாக்ஷன் அப்படின்னா டக்குன்னு சீனுக்குள்ளே. ஸ்டான்லி கியூப்ரிக் வந்து பயங்கர ஃபேமஸ், நிறைய டேக் வாங்குறது உங்களுக்கு தெரியும். 120 100 டேக்லாம் போவார். ஷைனிங்கில் டாக்குமெண்ட்ரி இருக்கும், நான் கிளிப்பு நான் அபவுட்டில் போடுறேன் பாருங்கள்.
டாக்குமெண்ட்ரி இருக்கும். கியூப்ரிக்னா உருன்னு இருப்பானுங்க எல்லாம் பயந்துக்கிட்டு. ஜாக் நிக்கல்சன் மட்டும் ஜாலியாக இருப்பார். என்ன தெரியல, 2-3 டேக் முடிச்சிருவாராம். அந்த ஒரு கோடாரி எடுத்து டோரில் அடித்து ஹலோ ஜானி அதை சொல்லுவார். ஃபேமஸான iconic scenes ever in Hollywood. அந்த சீனோட டேக்கு ஜாலியாக ஆடிக்கிட்டு இருக்காப்புல, ஜாலியாக டோட்டலாக வேறு மூடு. அந்த அந்த கோடாரி ரெக்கார்டு, அந்த கோடாரி ரெக்கார்டுன்னு வேற ஒரு ஃபன் மூடு, சிரித்து பேசிக்கிட்டு ஆக்ஷன்னு சொல்லும் போது அப்படியே மாறுறான். அது வரம். சில பேருக்கு அது இருக்கும், சில பேருக்கு அது இருக்காது. முடியிலிருந்து வாழ்க்கையில் ஆரம்பித்து ஃபகத்துக்கு போய் டெம்பிள் மிக்கி போய் shining போய் ஜாக் நிக்கல்சன் கியூப்ரிக் போயிட்டு. ஸோ இன்றைக்கி தான். ஸோ மெம்பர்ஷிப் சீக்கிரம் போட்டுறேன்டா, அடுத்த வாரம் போட்டுறேன், அடுத்த வாரம் போட்டுறேன். அடுத்த வாரம் போட்டு மெம்பர்ஸ்க்கு லைவ் போகலான்னு ஒரு ஐடியா. ரொம்ப கம்மி விலை வந்து 40 ரூபா 30 ரூபா இருக்குன்னு பார்த்தேன். 30 ரூபா இருக்குது, 80 ரூபா இருக்குது, 60 ரூபா இருக்குது. எனக்கு வந்து ஒரு காசை காரணம் காட்டி நிறைய பேர் மெம்பர் ஆகாமல் இருக்க வேணாம். ஏன்னா எல்லோரும் காசு கொடுக்கலாம். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் ஒதுக்குவாங்க, அது எவ்வளோ பெரிய அண்ணனாக இருந்தாலும் சரி. ஸோ எந்த நம்பர் மெம்பர்ஷிப் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கணும், ஒரு ரேஞ்சு ஒன்று போடுங்க, ஒரு நம்பர் ரேஞ்சு. எனக்கு எல்லோரும் உள்ளே வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளேனா அந்த நம்பரை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், அதை நம்ம மெம்பருக்கு நான் போட்டுறேன். அவ்வளோதான். ஓகேவா? Night, good night monkeys.